ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த பொன்னான புதனில் தித்திப்பான நல்ல செய்தி கொண்டு வந்துள்ளேன். மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள் என் செல்லமே. ஆம், இந்த நாள் நல்ல நாளாகத்தான் உனக்கு அமைந்துள்ளது. உனக்கான சோதனை காலம் வரும்போது பயப்படாதே. துன்பத்தை சந்தித்தால்தான் பொறுமைக்கு வழி தெரியும். அவமானத்தை சந்தித்தால்தான் உறுதிக்கு வழி தெரியும். அதேபோல் பசியை சந்தித்தால்தான் உணவின் அருமை தெரியும். தோல்வியை சந்தித்தால்தான் வெற்றிக்கு வழி தெரியும். ஆகவே விடாமுயற்சியுடன் நீ செய்யும் வேலைகள் அனைத்தும் நிச்சயமாக வெற்றி பெறும். நீ நடந்ததையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கும். தனிமைகள் கிடைப்பது உன்னை நீ தெரிந்து கொள்ளத்தான். தவறுகள் நடப்பதோ உன்னை திருத்திக் கொள்ள, முயற்சிகள் எடுப்பதோ உன்னை நீயே முன்னேற்றிக் கொள்ள. ஆகவே எதிரிகள் கிடைப்பது உன்னை நீ வளர்த்து கொள்ள. நான் சொல்வதெல்லாம் உனக்கு விளங்கி விட்டதா என் செல்லமே? இதை நான் ஒவ்வொரு வார்த்தையும் நீ வேத வாக்காகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒருவன் எப்படிப்பட்டவன் என்பதை பழகித்தான் தெரிந்து கொள்ள வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் சொல்வதை கேட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. பொறுமையாக இருக்க உனக்கு தைரியம்தான் வேண்டும். மற்றபடி கொடுக்கும் பொருளை விட கொடுப்பவரின் அன்பே பெரியது. ஆகவே தேவைக்கு தேடல், பொய்யான உறவுகள், நேரத்திற்கு ஏற்றாற்போல் பேச்சு, போலியான அன்பு, தனக்கு தேவையானது கிடைத்தது போதும். இதுவே இன்றைய உலகமாக இருக்கிறதல்லவா? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. ஆம் செல்லமே, மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது அவனது செல்வமோ பொருளோ அல்ல, பதவியோ அல்ல. போதும் என்ற எண்ணமும் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் தான் ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றும். நான் சொல்வது உனக்கு நன்றாக உணர்ந்திருப்பாய் என்று தான் நினைக்கிறேன். எதையும் உருக்க உருக்க உயர்வுதான் கிடைக்கும். நாமும் நன்மை மாற்றிக்கொண்டால் வாழ்வில் நிச்சயமாக உயரலாம். நீ எப்போதும் நீயாகவே இரு என் செல்லமே. உனக்கான தனித்துவம் மட்டும்தான் உனது அடையாளம். மனநிலைக்கு தகுந்த மாதிரி பேசிவிடாதே. ஏனென்றால் ஒருபோதும் அது நிச்சயமாக மாறவே மாறாது. எவ்வளவு நெருக்கமான உறவாக இருந்தாலும் சரி, மரியாதை இல்லை என்றால் மறு நொடிக்கு விலகிவிட வேண்டும். ஆம், பிச்சைக்காரன் கூட நம்மை நம்பித்தான் கேட்கிறான். ஆனால் நாமளோ இல்லை என்று கையை விரித்து விடுகிறோம். பிறருடைய மனதை கவர்வது அறிவோ அழகோ அல்ல, நாம் பழகும் விதமும் பிறரை மதிக்கும் விதத்தில்தான் உள்ளது. உண்மையாக இருப்பவர்கள் கொஞ்சம் திமிரோடு தான் இருப்பார்கள். எந்த ஒரு சூழலிலும் நீ கவலை கொள்ளவும் கூடாது, வருத்தப்படவும் கூடாது, அழவும் கூடாது.
அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன். உனக்கு எதையும் தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியமும் உன்னுள் இருக்கும். அதை உன் சாயப்பா நான் தானே அளிக்கிறேன். அடுத்தவருக்கு காயம் ஏற்பட்டு விடக்கூடாது என்று பார்த்து பார்த்து பேசுபவர்களின் உள்ளத்தில் நிறைந்து கிடக்கும் வலிகளை யாரும் அறிவதில்லை. ஆனால் உன் சாயப்பா நிச்சயமாக நான் அறிவேன். உனது துன்பங்கள், துயரங்கள், சோதனை காலம் எல்லாம் மாறப்போகிறது. ஆம் செல்லமே, உனக்கு துணையாக உன் வீட்டில் நான் வந்திருக்கிறேன். எங்கு சென்றாலும் உன்னை பின்தொடர்ந்து நான் வருவேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம், ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது. விட்டுக்கொடு. ஆம் செல்லமே, விட்டுக்கொடு. மனம் விட்டு பேசு. குழப்பங்கள் வரும்போது கண்களை மூடிக்கொள். தோல்வி வரும்போது காதுகளை மூடிக்கொள். வெற்றி வரும்போது மனதை மூடிக்கொள். ஆம் செல்லமே, எப்போதும் அச்சத்தில் இருப்பதை விட ஆபத்தை ஒரு முறை சந்திப்பதே மேல். இந்த உலகில் தலைவிதி என்று எதுவும் கிடையாது. எல்லாம் நீயே தேடிக்கொண்டதுதான். விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்காக அல்ல. முடியாதது எதுவும் இல்லை என் செல்லமே. நான் உனக்கு உதவுவது போல நீ மற்றவருக்கு உதவு. உன் சாயப்பா நான் மகிழ்ச்சி அடைவேன். மன நிம்மதி என்றும் உனக்கு என் மன நிம்மதியாக உனக்கு நான் பல மகிழ்ச்சியை உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன். ஆம் செல்லமே, என் ஆசீர்வாதம் என் செல்ல பிள்ளைக்கு எப்போதுமே உண்டு. நான் மேலும் இன்னொன்று சொல்லட்டுமா? என் செல்ல பிள்ளை, நீ வாழும் நாட்களை போராடி கொண்டு இருந்தால் பல சிறந்த நாட்களை பார்க்க முடியும். மனம் விட்டு பேசினால் தீராத பிரச்சனைகள் என்று எதுவுமே இல்லை. ஆனால் மனம் விட்டு பேசத்தான் யாருக்கும் மனம் வருவதில்லை. நான் சொல்வது சரிதானே? பார்ப்பவன் என்ன நினைப்பவன் என்ற பயத்துடன் மட்டும் வாழ்ந்து விடாதே. படைத்தவன் என்ன நினைப்பான் என பயந்து வாழப்பழகு. அதுதான் உன் வாழ்க்கையை அழகாக்கும். அடுத்து என்ன நடக்கும் என்ற பயத்துடன் வாழாமல் என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற துணிச்சலுடன் வாழ். யார் உனக்கு உதவுகிறார்களோ அவர்களை ஒருபோதும் மறந்து விடாதே. யார் உன்னை நேசிக்கிறார்களோ அவர்களை வெறுத்து விடாதே. யார் உன்னை நம்புகின்றார்களோ அவர்களை ஒருபோதும் ஏமாற்றி விடாதே. இவையெல்லாம் உனக்காக உன் சாயப்பா கூறும் நல்ல வாக்கு. இதை வேத வாக்காக எடுத்துக்கொள். இதை நீ பின்பற்றினால் உன் வாழ்க்கை வளமாகும். நீ நினைத்ததெல்லாம் சாதித்து வெற்றி அடைவாய். ஆம் செல்லமே, வளைந்து கொடுப்பதெல்லாம் பலகீனம் என்றும் நினைத்து விடாதே. பணத்தால் வரும் மதிப்பை விட குணத்தால் வரும் மதிப்பே சிறந்தது. பணம் இருந்தால் 4 பேர் மதிப்பார்கள், ஆனால் குணம் இருந்தால் எல்லோரும் மதிப்பார்கள். எவ்வளவு படிக்கட்டுகள் இருந்தால் உன் நம்பிக்கை என்ற படியை மட்டும் எடுத்து வைத்து கொண்டே வா. உன் சாயப்பா உன்னை எப்படியெல்லாம் ஏலோங்கிக் கொண்டு உன்னை வரவேற்கப் போகிறேன் என்பதை மட்டும் பார். என் பிள்ளை உன்னை ஜெயமாக வாழ வைப்பேன், கலங்காதே. ஆம் செல்லமே, என்னுடைய வாக்கினை கேட்டுவிட்டால் நீ நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயமாக பெறுவாய். ஆனால் இப்படி நடந்து விடுமோ அல்லது அப்படி நடந்து விடுமோ என்ற பயத்தை முதலில் தூக்கி எறி. நீ என் செல்ல பிள்ளை, உனக்கான அனைத்தும் உன்னை விட எனக்கு நன்கு தெரியும். நீ நிம்மதியாக மகிழ்ச்சியுடன் இரு. உன்னை சந்தோஷத்தில் நான் மூழ்கச் செய்வேன். என் அன்பும் அருளும் ஆசியும் என்றும் எப்போதும் என் செல்ல பிள்ளைக்கு உண்டு. உன் கண்ணால் உன்னை சுற்றி இருக்கும் போலியானவர்களை சுட்டி காண்பிக்கப் போகிறேன். ஒரு நாள் உன் அன்பிற்காக நிச்சயம் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை உணரும் நேரம் வந்துவிட்டது. இனி கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் இருக்கிறேன் உனக்கு. எதற்காக நீ கவலைப்பட வேண்டும்? நீ யாரையும் நினைத்தும் கவலைப்படாதே. அவர்கள் வேலை முடிந்ததும் உன்னை நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். இதுதான் இன்றைய கால சூழ்நிலை. ஆகவே உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எதற்கும் கலங்கக்கூடாது. அள்ளிச்செல் என் செல்லமே, இதோ உனக்கான ராஜயோகம் பிறந்துவிட்டது. அத்தனையும் உனக்குத்தான். இந்த செல்வங்களை எடுத்து கொடுக்கிறேன், குறைவின்றி எடுத்துக்கொள். நீ விரும்பிய வாழ்க்கை எனது அருளுடன் வாழப்போகிறாய். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறேன். வாழ்க்கையில் நடக்காது என வருந்திய காரியத்தை உன் சாயப்பா நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்கப் போகிறேன். அதை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக இரு. ஆம் செல்லமே, உனக்கானது நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.